இப்போ ஒரு மனுஷனுக்கு சுகம் அப்படின்னு சொன்னால் 12 பாவகத்திலையும் இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் இந்த பாவகத்தில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நான்காம் பாவத்தில் எல்லாமே கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு பாவகத்தில் பார்த்து தெரிஞ்சுக்கலாமே.
எல்லாமே அதே போல
அதாவது நல்ல வீடு கட்டினா கூட அந்த வீட்டில் வந்து குடி இருக்க முடியாது, வாடகை வீட்டில் தான் வாழணும் அப்படிங்கிற சூழ்நிலை இருக்கும்.
இருக்கும். எவ்வளோ
நான்காம் பாவகத்துக்கு பாவகிரகம் தொடர்பு பெற்றுச்சு அப்படின்னா அந்த ஒழுக்கக்கேடு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இருக்கும்.
யாரு இது அவங்க
வால்மீகி அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஒரு திருடன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இல்லைங்களா? அவர் என்ன பண்ணார், கடைசியில் ராமாயணம் அப்படிங்கிறத அவர் தான் எழுதினார். ஸோ யாருமே நல்லவங்கன்னு சொல்ல முடியாது, யாரையுமே கெட்டவங்கன்னு சொல்ல முடியாது இல்லைங்களா? இப்போ நம்ம கோவிலுக்கு போகிறோம், ஏன் கோவில் புனிதமான இடம் தான், அங்கே மட்டும் ஏன் கூட்டம் இருக்குது? இதை வந்து நம்ம நிறைய திங்க் பண்ணி பார்க்கணும், சரிங்களா? வந்து அங்கே ஒருவேளை நான்காம் பாவகம் கெட்டு போச்சு, என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான்காம் பாவகம் கெட்டுருச்சு அப்படின்னா சின்ன சின்ன விஷயங்கள் இதை நீங்கள் செஞ்சு பாருங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பு.